லைவாக இன்னைக்கு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சு இன்னைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு ஸ்பெஷலாக ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அப்படின்றத கொடுக்க போகிறோம். ஸோ அதில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வரப்போகுது, என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்க போகுது, அதுவும் இந்த 15 நிமிஷத்தில் நம்ம என்னென்ன ப்ராடக்ட் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றதையும், இந்த 15 நிமிஷத்தில் நீங்கள் உடனடியாக ஆர்டர் பண்ணுறவங்களுக்கும் நம்ம அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம புதுசாக எல்லாமே இந்த புது ஆஃபீஸ் செட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து எல்லாமே புது பேக்கிங்கில் தான் எல்லாமே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம ரம்ஜானுக்காக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வெளிநாட்டிலையும் உங்களுக்கு கிடைக்கிது, அதனால எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லபடியாக மூவ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு எல்லாமே மெயின் சப்போர்ட் உங்களுடையதான். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் சொல்லிக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து என்னென்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம், என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்மகிட்ட அதிகமாக மூவ் ஆகக்கூடிய நிறைய ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலரி மசாலா ரொம்பவே நல்லாவே மூவ் ஆகிட்டு இருக்கு. அது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். எல்லாருடைய ஃபேவரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலரி மசாலா தான். ஸோ இது மசாலா அப்படின்னா கலரிங்னா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இப்போ கவர்மெண்ட்டோடையும் டைப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் இன்னைக்கு ஸ்பெஷலாக நல்ல ஒரு ஆஃபர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு நான் ஆன்லைனில் வந்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, கலரி மசாலான்னு ஒன்றுமே எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியம், என்னடா அது என்னது கலரி மசாலா அப்படின்னா அப்படின்றது. ஸோ அது எல்லாத்துக்குமே தெரியும். மட்டன் அண்ட் சிக்கன் குழம்புக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ முஸ்லீம் வீடு அப்படின்னாலே, பாய் வீட்டு கல்யாணம் அப்படின்னாலே பிரியாணி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் கலரி மசாலா தான் பெஸ்ட்டு அப்படின்றத நிறைய பேர் அதை சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அதோட டேஸ்ட்டை வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ கலரி மசாலா மட்டன் சிக்கன் குழம்புங்களுக்கு, அதே மாதிரி பாஸ்தாவோ சேமியா அதெல்லாம் பண்ணும்போது கூட இந்த ஒரு மசாலா மட்டும் நீங்கள் போட்டால் போதுமானது. ஸோ இதில் நம்ம பண்ணக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே நிறைய நம்ம கிட்ட இருக்குது. கேட்லாகில் நீங்கள் பாருங்கள். வாட்ஸ்அப்பில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 9, நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிங்க, 9003860616. இந்த நம்பரில் நீங்கள் போய் வாட்ஸ்அப்பில் இப்போது நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே உங்களுக்கு 5% ஸ்டார்டிங் வந்து 5% நம்ம வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இந்த டைமில் நான் அதாவது இந்த 2லேருந்து 2:30 மணிக்குள்ளே நீங்கள் ஆர்டர் பண்ணுற அத்தனை பேருக்குமே நீங்கள் ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணாலும் 500 ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு 10% நம்ம டிஸ்கவுண்ட்டில் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபர் வந்து இப்போது 2லேருந்து 2:30 மணிக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபரை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃபிஷ் மசாலா. ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு நாளுக்கு நாங்கள் வந்து இந்த ரேக்கை ஃபில் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து பயங்கர டிமாண்ட் வந்து ஃபிஷ் கறி மசாலாவும் அதே மாதிரி சுக்கா மசாலாவும் அந்த போயிட்டே தான் இருக்குது அப்படின்றது ரொம்ப எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் ஆயிடுச்சு. ஸோ எந்த மசாலாவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இதுக்காக நீங்கள் தனியாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மசாலாலையும் பிராண்டட் ஐட்டம் நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. அந்த பிராண்டட் ஐட்டமில் தான் கலப்படங்கள் இருக்குது, கலர்ஸ் ஆட் பண்ணுறாங்க, ப்ரிசர்வேட்டிவ் அதிகமாக ஆட் பண்ணுறாங்க அப்படின்றத நிறைய சொல்லிக்கிட்டே இருந்து நம்மளை வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒன்றுமே வந்து யூஸ் பண்ணுறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. மஞ்சத்தூள் எனக்கே வந்துச்சு, உங்க என்கிட்டேருந்து எடுத்துங்க அந்த மஞ்சத்தூள், அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அப்படின்னா என்னங்க அப்படின்னு நான் கேட்குறேன் அவர்கிட்ட, என்னங்க அப்படின்னா அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, மஞ்சள்ல உள்ள தன்மைகள் எல்லாத்தையுமே மெடிக்கலுக்கு அவங்க கொடுத்துருவாங்களாம். ஸோ அந்த மெடிக்கலுக்கு எடுத்துட்டு அந்த தூளை மட்டும் உங்களுக்கு நாங்கள் தரோம் அப்படின்னாங்க. ஐயோ தயவு செஞ்சு வேண்டாங்க, அது அந்த மாதிரி நான் கொடுக்கணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. ஸோ நான் வந்து தரமான மஞ்சளை நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். அதில் குக்குமின் லெவல் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய கண்டென்ட் உள்ள மஞ்சள் தான் நம்ம வந்து சேர்க்குறோம். அதே மாதிரி மிளகாய்லையும் பார்த்தீங்க அப்படின்னா தரமான மிளகாயை மட்டும்தான் நம்ம இதில் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால எந்த ஒரு கலப்படமும் தேவையில்லை. இப்போ நீங்கள் உங்கள் ரேக்கில் எவ்வளவோ டப்பா டப்பாவாக அடைச்சி வச்சுருப்பீங்க. தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், தனியா பவுடர், சீரக பவுடர், சோம்பு பவுடர் அப்படின்னு எக்கச்சக்கமாக நீங்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருப்பீங்க. அதே மாதிரி ஹெல்த் மிக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறையவே பிராண்டட் உங்களுக்கு இப்போது நான் அவைலபிளாக இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து பிராண்டடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெல்த் மிக்ஸ்க்கு ஈக்குவலாக அவங்க கொடுக்குறாங்க. அது எவ்வளோ நாள் பேக்கிங்கில் வருது அப்படின்றது உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளால் சொல்ல முடியாது, அவங்க கொடுக்குற டேட்டு தான். ஆனால் நம்ம வந்து இந்த ஒவ்வொரு வாரத்துக்கும் 15 நாளுக்கு ஒரு முறை வந்து நம்ம புதுசாக அரைச்சி புதுசாக நம்ம எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்கறதுனால எல்லாருமே நம்பி நம்ம கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனோட அருளால் நம்ம இன்னைக்கு ரம்ஜானுக்காக ஸ்பெஷலான ஆஃபர் அப்படின்றது நோன்பு டைமுக்காகவும் நம்ம 3ஆம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறோன்ற ஒரு ஸ்பெஷலுக்காக தான் நான் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் இன்னைக்கு இந்த 2லேருந்து 2:30 மணிக்கு உள்ள ஆர்டர் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஸ்பெஷல் ஆஃபர்ஸை வந்து நம்ம கொடுக்குறோம். கரெக்டாக 2லேருந்து 2:30 தாங்க. அதுக்குள்ளே நீங்கள் பண்ணுறது 500 ரூபாய்க்கு மேலே பண்ணுறவங்களுக்கு 5%, 1000 ரூபாய்க்கு மேலே பண்ணுறவங்களுக்கு 10% உடனடி டிஸ்கவுண்ட்டும், மற்ற எல்லாத்துக்குமே வந்து 15% டிஸ்கவுண்ட் அப்படின்றதோட ஸ்பெஷலாக நம்ம வந்து என்ன ஆர்டர் நீங்கள் இந்த 2லேருந்து 2:30 மணிக்குள்ளே பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு கிஃப்ட் ஐட்டமும் அதோட சேர்த்து உங்களுக்கு இன்றைக்கி அனுப்புகிறோம். மசாலா மாசியும் நம்ம கிட்ட இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷானது, பலால் வாடைகள் இல்லாமல் நீட்டாக உங்கள்கிட்ட கிடைக்கும். அதுமாதிரி முடவாட்டு கால் கிழங்கும் நம்ம கிட்ட இருக்குது. இனி அது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஒரு 2 கிலோ அளவுக்கு தான் இப்போ இருக்குது. அதுவும் வந்து வாரம் வாரம் நமக்கு நிறையவே மூவ் ஆகிட்டே இருக்குது. 5 மருந்து பொடியும் வச்சுருக்கோம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அரைப்போம். இது இப்போ அரைச்சது இன்னும் ஒரு 3 பேக் தான், இன்னும் நான் இந்த வாரம் அரைக்கலை, அதனால 3 பேக் மட்டும்தான் லெஃப்டில் இருக்குது. பனங்கிழங்கு மால்ட்டு அதுவும் இப்போ இன்னைக்கு எல்லாமே ஆர்டர் வந்துருச்சு, அது போயிடுது. இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, நாங்கள் இங்கே வச்சுருக்கோமே தவிர மற்றபடி இப்போ கொடுக்க முடியாது, அடுத்த இதில் தான் கொடுக்க முடியும். ஸோ 5 மாவு பொடி இதுவும் வந்து நம்ம எல்லாமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான். நூடுல்ஸ் ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஜனாஸோட மல்டி மில்லட் நூடுல்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ரெட் ரைஸ் நூடுல்ஸும் முருங்கா நூடுல்ஸும் நம்ம இதில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ரெட் சில்லி பவுடர்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து குண்டு மிளகாயும் அப்புறம் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி, அப்புறம் கொஞ்சம் முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் எதுலேயுமே நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ ஒரு ஹெல்த்தியானது இது இன்றைக்கி தான் அரைச்சி வந்துச்சு. ஸோ அந்த பேக்கிங்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சுக்கா மசாலா, சால்னா மசாலா, பரோட்டாவுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சால்னா மசாலா வச்சுருக்கோம். நன்னாரி சுக்கு பவுடர் நோம்பு டைமில் ரொம்பவே ஹெல்த்தியானது. ப்ளஸ் அதில் பார்த்தீங்க அப்படின்னா நன்னாரி, சுக்கு, அதிமதுரம், ஏலக்காய், மிளகு இதை எல்லாமே நம்ம சேர்த்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்ருக்கோம். டீ தூள் இப்போ சாம்பிளுக்காக நம்ம வச்சிட்ருக்கோம். டஸ்டட் டீ பவுடர் இது டார்ஜிலிங் சோர்சஸில் உள்ளது, ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம கொடுக்குறோம். ஸோ தேவைப்படுறவங்க இன்னைக்கு இப்போ உடனடியாக நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நான் நம்பர் சொல்கிறேன், 9003860616. இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டோட ஸ்பெஷலான ஒரு ரமலான்குள்ள ப்ராடக்ட்டும் நம்ம கிஃப்டில் கொடுக்குறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் எது வேணாலும் ஆர்டர்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரமலான் ஆர்டருக்கு அப்படின்னும் போது நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கோம் அப்படின்னா வெஜிடேரியன் எல்லாமே வந்து ஜெல்லி ப்ராடக்ட் வச்சுருக்கோம். அப்புறம் ஃபலூடா மிக்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ் எல்லாம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி சப்ஜா சீட்ஸு, பாதாம் பிசின், pumpkin seeds, food colours, custard powder, ஜெல்லியில் ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்கோம். அதுமாதிரி ஃபலூடாவில் ஃப்ளேவர்ஸ் இருக்குது, பிரெட் கிராம்ஸ் இருக்குது, நைலான் ஜவ்வரிசி வச்சுருக்கோம். ஸோ அது போக பட்டாணி பருப்பு, நம்ம பருப்பு வடை இதெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கான பட்டாணி பருப்பும் நம்ம இதில் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நோவி தைலம், அதுவும் நம்ம கிட்ட இருக்குது. அதை வந்து நான் இன்னும் அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கல. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு உடலுக்கு ரொம்பவே, அதாவது தலைவலி, ஜலதோஷம், இந்த மாதிரி மூக்கடைப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஒன்று மட்டுமே போதுமானது. ஸோ இதையும் நீங்கள் வந்து தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லா அதுலேயே வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே எந்தெந்த பெயின்க்கெலாம் நல்லது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் நம்ம கிட்ட இருக்குது. 500 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இன்னைக்கு நம்ம 5% கிஃப்ட்டு, அதே மாதிரி 50 ரூபாய்க்கு உள்ள பொருட்கள் வந்து ரமலான் பொருட்கள் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ அதோட இல்லாமல் நீங்கள் 500 ரூபாய்க்கு வாங்கும்போது 50 ரூபாவும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 100 ரூபாவும் உள்ள பொருட்கள் நம்ம கிஃப்டாக அனுப்பி வைக்கிறோம். ஸோ இந்த ஆஃபர் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக இந்த 2லேருந்து 2:30 மணி வரைக்கும் ஆர்டர் பண்ணக்கூடிய உங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ இதில் சூஸ் பண்ணுற ஆப்ஷனல் நாங்கள் தான் பண்ணுறோம். ஏன்னா 50லேருந்து 100 நீங்கள் வேணால் சொல்லலாம், இது இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஆஃபர்ஸும் நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இந்த மல்டி மில்லட் நூடுல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதில் வந்து கொடுக்கக்கூடிய இந்த பேக்கில் இருக்கிறது கெமிக்கல் ஃப்ரீ, அந்த எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம கொடுக்குறோம். இதில் நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸும் வந்து இதில் போட்டிருக்கு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் நம்ம வந்து ஹெல்த்தியானதை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதோட இல்லாமல் இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபராக என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தூரி கபாப் மசாலாவும் சிக்கன் 65 மசாலாவும் காம்போ பேக்கில் நீங்கள் 250 கிராம் ரெண்டு பேக்கும் வாங்கினீங்க அப்படின்னா 15% இது ரெண்டுத்துக்கு மட்டுமே ஸ்பெஷல் ஆஃபர்ஸு. வெறும் 10 பத்து பாக்கெட் மட்டும்தான் இன்னைக்கு ஸ்டாக் இருக்குது. மீதி எல்லாமே நாளைக்கு தான் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணணும். ஸோ உடனடியாக நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த 500 கிராம் பேக்கிங் எதுக்காக நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி எல்லாருமே வந்து சின்ன சின்ன ஸ்டால்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, கடைகளில் போடுறவங்களுக்கு நம்ம இந்த சிக்கன் 65 மசாலா கொடுக்குறோம். ஏன்னா கலர்ஸ் நம்ம எதுலேயுமே ஆட் பண்ணுறது இல்லை, ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறது இல்லை. ஸோ ஒன்லி நம்ம வந்து சிக்கனோட நீங்கள் இது பண்ணும்போது 500 கிராம் ஸ்பெஷல் பேக் வாங்கும்போது உங்களுக்கு இன்னைக்கு வெறும் சிக்கன் 65 மசாலா மட்டும் வாங்குனீங்க அப்படின்னா 15% டிஸ்கவுண்ட்டில் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் சாம்பார் பவுடர் எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்பெஷலே அதுதான். நீங்கள் வேறு எதுவுமே எதுக்குமே மஞ்சத்தூளோ தனி மிளகாய் தூளோ மிளகுத்தூளோ இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சுக்கா மசாலாவை பொறுத்த வரைக்கும் கரம் மசாலா எல்லாமே அதுலேயே நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அதோட டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுமாதிரி ஹோட்டல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய ப்ராடக்ட் இந்த மாதிரி சால்னா மசாலாவும் ஹோட்டலுக்காக ரெடி பண்ணுறது தான். இதை கஸ்டமர்ஸ் கேட்டதுனால நம்ம அதை பேக்கிங்லையும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவை இருக்கிறவங்க உடனடியாக இப்போவே வாட்ஸ்அப்பில் நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பவும் நான் என்னுடைய நம்பரை சொல்கிறேன். WhatsApp number 9003860616. அதே மாதிரி இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, என்ன பேர் ப்ளஸ் எந்த ஊர் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதில் ஒரு 3 பேரை சூஸ் பண்ணி நம்ம நோம்புக்கான கிஃப்ட் ஐட்டம்ஸ், அதாவது நோம்புக்கு ரமலான் நோம்புக்கான பொருட்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கிஃப்ட் ஹேம்பர்ஸ் நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
2லேருந்து 2:30 மணி வரைக்கும் தான் இந்த ஆர்டர்ஸை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக நான் பிளான் பண்ணேன். ஆனால் அது வந்து என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடிய மாட்டேங்குது. கட்டாயமாக நான் வந்து இனி ரம்ஜான் கழிச்சு தான் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் இது இந்த வருஷம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து அதோட அடுத்த லெவலாக நம்ம வந்து ஒரு ஸ்டாலாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை என்ன சொல்ல, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா உங்களுக்கு? ஸோ இதை பார்க்கும்போது எனக்கே வந்து இன்னும் 4 ப்ராடக்ட் ஆட் பண்ணணும். இங்கே வந்து நம்ம என்ன சொல்ல, ஃபைசாஸ் கிரியேஷன்ஸ்க்கு வச்சிருந்தாலும் இது ஃபுல்லாகவே இன்னும் ப்ராடக்ட், வேறு என்ன ப்ராடக்ட் கொண்டு வரலாம், என்னதை மக்களுக்கு நல்லதாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என் மைண்ட் செட் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எதை பார்த்தாலுமே வந்து என்ன மக்கள் கொடுக்கலாம், எதை நம்ம ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கொடுக்கலாம், நம்ம எல்லாமே வந்து தரமானதை மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரே மைண்ட் செட் தான். இது சாட் பவுடர். இது வந்து எதுக்காக அப்படின்னா தந்தூரி மசாலாவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த தந்தூரி செய்யும் போது மட்டும் கிடையாது, நீங்கள் ஃப்ரூட்ஸ் எதுவும் செஞ்சாலும் அதுக்கு வந்து இந்த சாட் மசாலாவை நீங்கள் தூவிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க இன்னைக்கு இந்த ஆஃபரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம உடனடியாக அனுப்பி வச்சிடுறோம். Thank you. உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அனாவசியமாக ஜங்க் ஃபுட்டுக்கு அடிக்ட் ஆகாமல் ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே நம்ம எடுத்துப்போம். நம்ம தலைமுறையை நம்ம வீட்டில் உள்ளவங்களை பாதுகாக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த பார்த்துட்டு இருக்கீங்க, சும்மா பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணாமல் ஆரோக்கியமான விஷயங்களை நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஹெல்த்தியானதை கொடுத்துட்ருக்கோம். அது கண்ணுக்கு முன்னாடியே உங்களுக்கே தெரியும், நான் அரைச்சி எல்லாமே சேல் பண்ணுறது. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்கள் மட்டும் வாங்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களையும் இந்த ப்ராடக்ட்லாம் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.